அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம சீனி அவரைக்காய் வச்சு கருவாடு வச்சு ஒரு செம்ம சூப்பரான சீனி அவரைக்காய் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு சாஸ்பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ்பேன் வந்து சூடேறணும். இப்போ லைட்டாக சூடேறினதுக்கப்புறம் நார்மல் குக்கிங் ஆயில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் வந்து இதோட சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து நெய் மீன் ஆனது ஐம்பது கிராம் அளவு இப்போ வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இந்த நெய் மீனை வந்து முழுசாக அப்படியே சேர்க்காம நம்ம வந்து ரெண்டாக வந்து கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இதை அப்படியே சேர்த்துருக்கேன். இதை வந்து நமக்கு டீப் ஃப்ரை ஆகணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம ஓரளவு லைட்டாக வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரை ஆனாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து ஒடிய ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் இந்த ட்ரை ஃபிஷ் ஆனது இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த கருவாடு வந்து நமக்கு தெரிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக வந்து இப்போ இதை ஃபுல்லாக வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அதே கருவாடு பொரிச்ச எண்ணெயிலேயே சீனி அவரைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நூறு கிராம் அளவு வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த இதில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து இந்த எண்ணெயிலே வதக்கி விட்றேன். ஏன்னா அதோட பச்சை வாசனை போய் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டேன். வதக்குனதுக்கப்புறம் இந்த சீனி அவரைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் தான் சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே கருவாடில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் அளவு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து இது நல்லா நம்ம வெந்து வரணும். அதுக்காக இப்போ இந்த அவரைக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நான் வந்து அரை டம்ளர் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சுக்கிறேன். அது கொதிச்சு இருக்குலையும் ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் தக்காளியானது ஒன்று வந்து மீடியம் சைஸில் நான் எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒன்று மீடியம் சைஸில் இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயமும் தக்காளியும் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். எப்படி அரைக்கணும் அப்படின்னா ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக கொர கொர ரவை பதத்தை விட கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அந்தளவு ஃபஸ்ட் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் சீனி அவரைக்காய் பார்க்கும்போது நல்லா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக்காகி வந்துச்சு. இந்த சமயத்தில் மிளகாத்தூளானது அரை ஸ்பூன் அளவு இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வந்து மஞ்சத்தூள் ஆனது கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த மசாலையும் சரி, இந்த சீனி அவரைக்காயும் சரி, இந்த எண்ணெயிலையும் தண்ணிலையும் நல்லா கொதித்து இது நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு வரணும். அந்த அளவு வர வரைக்கும் பார்த்துக்கலாம். இப்போ தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் பார்த்திங்களா வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். ரொம்ப முக்கியம், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. சேர்த்ததுக்கப்புறம் இதையும் வந்து நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இதை வந்து நல்லா கலந்துட்டுப்பேன். இதில் வந்து நமக்கு வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி அந்த தண்ணியை இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதை வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். இதை வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொதிச்சு வெந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் கெட்டியான புளி பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டியான புளியானது இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
புளி சேர்த்த காய் சீக்கிரம் வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து புளியோட ஃப்ளேவர் எல்லாமே ஃபுல்லாக இறங்குறதுக்காக இந்த சமயத்தில் சேர்த்துட்டேன். சேர்த்து கொதிக்க விட்டு நல்லா கொதி வந்துச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து வறுத்து வச்ச கருவாட்டை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து உடச்சி விட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்துருக்கு. இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு தண்ணியும் சுண்டி வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி வரணும், அந்த அளவு வேக வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் ஆனது தேங்காய் அரைச்ச பேஸ்ட் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இந்த சமயத்தில் தான் சேர்க்கிறேன். இதுக்கு முன்னாடி சேர்த்துட்டா தேங்காய் வந்து திரிய ஆரம்பிச்சிடும். சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா சுண்டி வர ஆரம்பிக்கிறோம். சுண்டி வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கலக்கி விட்டாலே போதும். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சீனி அவரைக்காய் நெய் மீன் போட்ட செம்ம சூப்பரான ஒரு கிரேவின்னு சொல்லலாம், இல்லைன்னா தொக்குன்னு சொல்லலாம். அந்த அளவு நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பராக எம்மியான டேஸ்டியான நல்ல டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து ஃப்ளேவர்ஃபுல்லான நம்மளுக்கு வந்து சீனி அவரைக்காய் நெய் மீன் கிரேவி தொக்கு ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த சீனி அவரைக்காய் கிரேவி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.